என்னோட பேர் வினோதினி. நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே விதை ஸ்டாலுக்காக வந்திருந்தேன். வேலூரில் நடக்கிற காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழாக்கு வந்திருந்தோம். நிறைய ஸ்டால் இங்கே இருக்குது, நல்லா இருந்துச்சு. எல்லா ஸ்டால்லையும் எல்லாமே ஃபுல்லாக ஆர்கானிக் தான், எந்த கெமிக்கலும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. நிகழ்ச்சி சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு.
வணக்கம், என் பேர் கவின்யா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரைலேருந்து வந்திருக்கோம். ஆஹ் விழாக்கு ம், வந்தோம், இப்போ தான் வந்தோம். ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ ஸ்டால்ஸு ஒரே இடத்துல பார்க்கறது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஈவெண்ட்டும் ரொம்ப ஆர்கனைஸ்டாக ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆஹ் மக்கள் அதுவும் இவ்வளோ அவேர்னஸ் வந்திருக்கு. இவ்வளோ கூட்டத்தை ஆஹ் வந்து எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. மக்கள்கிட்ட இந்த ஆர்கானிக் ஃபுட்டு மேலே இருக்கிற விழிப்புணர்வு நிறைய வந்திருக்குன்றது இங்கே பார்க்க தெரியும், தெ- தெரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் பேர் சாந்திங்க. நான் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஏற்கனவே நாங்கள் ஊத்தங்கரையில் ஒரு உணவு திருவிழா ஒன்று பார்த்தோம். பட் அது அளவுக்கு இருக்கும்னு பார்த்தா இது அதை விட பத்து மடங்கு அதிகமாக இருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. பட்டு நான் இந்த விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட வியாதிகளாலையும் நோயோடையும் போராடிட்டு இருக்காங்க ஜனங்க. அது எப்போ அந்த விழிப்புணர்வு வரும்னு நாங்களே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை நாங்கள் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு உறுதிமொழி உறுதி எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இதை இயற்கை இயற்கை வேளாண்மை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு அவங்களும் மேற்கொண்டு அதை மென்மேலும் அதை வளர்க்கணும், மக்களுக்கு பயன்படுற மாதிரி அது எல்லாத்தையுமே எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த இயற்கை வேளாண்மையை நாங்கள் வரவேற்கிறோம்.
Good morning. நாங்கள் வந்து Bharathidasan Scout Group and Kasturibai Guide Group, Katpadi Central District. நாங்கள் வந்து ரயில்வே ஸ்கவுட்ஸு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ்லேருந்து வராங்க. They are not from the same school. So இன்னைக்கு வந்து நாங்கள் சண்டேஸில் வந்து எப்போவுமே கிளாஸ் வரோம். ஸோ இன்னைக்கு ஸோ ஒரு எக்ஸ்பெடிஷனாக, ஒரு குரூப் எக்ஸ்பெடிஷனாக இங்கே வந்து பார்க்கலாம் அப்படி சொல்லி வந்தோம். இங்கே வந்து பார்த்தா பசங்களுக்கு வந்து நிறையா புதுசு புதுசாக இருந்துச்சு. But but these things are old for us. இவங்களுக்கு வந்து இதில் இந்த மாதிரிலாம் இருக்கா, இந்த மாதிரி காய்கறி தானியங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கற்றுக்குறாங்க. நாங்கள் வந்து அஹ், பசங்க வந்து இதெல்லாம் பிக்சர்ஸாக தான் பார்த்துருப்பாங்க. நவ் நேரில் வந்து இந்த வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி பண்ணுறதுனால பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. And they are enjoying the show. Thank you.